என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ஏன் பெண் சாமி ஏன் அதிகமாக விரும்பி போகிறாங்க?
பெண்ணு
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் என்ன ஆண் சாமிக்கு?
இல்லை சாமி, இப்போ வந்து மனுஷனாக பிறந்தா இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த பெண்ணாவது ஆம்பளை வந்து தேடி வந்துக்கிறாளா சொல்லுங்க?
ம் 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 இல்லை.
ஆனால் ஆம்பளை போகிறோம், பொம்பளை தேடி போகிறோம். அப்போ வந்து ஈர்ப்பு சக்தி அங்கே இருக்குது.
ம்
அதே மாதிரி பெண் தெய்வத்தை கும்பிட கும்பிட உங்கள் ஈர்ப்பு தான் இருக்கும், ஈர்ப்பு தான் வரும்.
ம் இருப்பு தான்.
அதே சிவன் அப்படியே ஆண் தெய்வத்தை கும்பிடும்போது என்ன விலைக்கு விட்டு போய் ஆன்மீக லைனில் போய் தள்ளி விட்டுரும்.
ம்
நீங்கள் நல்லா இப்போ யோசிச்சு பாருங்கள், சிவனை கும்பிட்றோம் போகிற இந்த லைனில் இருப்போம். நீங்கள் அதே பெருமாள் சக்தி இந்த வழிபாடு போகிறோம் பாருங்கள், நல்லா சொத்து சோதரம் ஜாப்பி ஹாயாக மதக்குவாங்க.
ம்
அது இயற்கையாக அப்படி தான் நடக்குது சாமி.
வித்தியாசம் என்ன அதுக்கு இதுக்கு வித்தியாசம்?
இதுதான் அது. இந்த பெண்ணை இந்த கும்பிடும்போது வந்து அது வந்து சக்தி.
ம் சக்தி.
இப்போ உங்களுக்குள்ள வந்து சக்தி இருந்தால் தான் ஓட முடியும், நடக்க முடியும், சாப்பிட முடியும், செய்ய முடியும் எல்லாமே.
ம் ம்
நிச்சயம் மாதிரி கம்முன்னு உட்காந்து என்ன பண்ண முடியுமா?
இல்லை.
அப்போ சக்தின்றது உங்களுக்கு எல்லாம் பணம் தான். இப்போ நம்ம நினைக்கிறோன்னா சக்தினா பணம் தான், பணம் தான்.
பணம் தான்.
இப்போ நீங்கள் பணம் தான் முக்கியம் நினைக்கிறாங்க. இப்போ சும்மா உட்காந்து யாரும் நினைப்பாங்களா? இப்போ நான் கேட்குறேன், என்னை பார்த்தா இவன் பாரு எல்லாம் பல லட்சம் சம்பாதிச்சு விட்டு பிச்சைக்கார மாதிரி பரதேசி மாதிரி உட்காந்து சாமியார் இருக்கிறான்றாங்க. ஆனால் எனக்கு ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
ம்
இது யாரும் ஏற்றுக்குவாங்களா?
சுதந்திரமாக இருக்குது.
ஆமாம், ஹாப்பியாக, எந்த கவலையும் இல்லை, எந்த இல்லை. ஐயா சொன்னால் நிம்மதியாக இருக்கிறேன், போதாதா?
ம்
ஆனால் பெண் தெய்வத்தை கும்பிட கும்பிட நீங்கள் அந்த உள்ள என்வாயன்மெண்ட்டில் குடும்பத்தில் தான் இருப்பீங்க நிறைய.
ம்
பணம் வேணும், சொத்து வேணும், நகை வேணும், கை அது இது இப்படி எதனா ஒன்று தோணும், வேணும் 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 கேட்டுனே இருக்கும்.
ம்
நீங்கள் நல்லா சக்தி கோயிலுக்கு போய் கும்பிட்றோம்லாம் பாரு, நல்லா நிம்மதியாக இருந்தால் சூப்பராக இருப்போம்.
ம்
சிவன் கோயிலுக்கு கும்பிட்றோம் போகிறோம், நம்ம பரதேசியாக தான் இருப்போம்.
அதான் வித்தியாசமா?
அதே தான் வித்தியாசம். உங்களுக்கு சுகமாக இருக்கணும், நல்லா காசு பணம் சொத்து சுகம் வேணால் சாமி அம்மன் கோயிலுக்கு போய் கும்பிடு, பெருமாள் கோயிலுக்கு போய் கும்பிடு.
ம் ம்
சிவன் கோயிலுக்கு போனால் ஒன்றுமில்ல ஆண்டி ஆகிடுவேன்.
ம்
முருகன் கும்பிட்டாலும் அது ஆண்டி தான், முருகன் கும்பிட்டாலும் ஆண்டி தான்.
முருகொண்ட ஆண்டி தான்.
உனக்கு எது வேணும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க.
நானும் முடிவு பண்ணிக்கணும்.
நீங்கள் சக்தியை கும்பிட்டா, பெருமாளை கும்பிட்டா இங்கேயே பல ஜென்மம் பிறந்து பிறந்து இங்கே செத்துங்களாம்.
இல்லை, இப்போ எப்போ தெரிஞ்சுக்கிறது தான்.
முருகனையோ நாராயணையோ இதை முருகனையோ சிவனையோ கும்பிட்டா முத்தி அடைஞ்சு மேலே போயிடலாம். உங்களுக்கு முத்தி வேணுமா, உங்கள் பூமியில் இருக்கணுமா? நீங்களே யோசிச்சு பண்ணுங்க.
இல்லை, நான் இது தெரிஞ்சுக்க தான் கேட்குறேன்.
அதுதான் சொல்லிட்டேன், வழி சொல்லிட்டேன், ரெண்டுல சொல்லிட்டேன். உங்கள் சாய்ஸ் ரெண்டு, உங்களுக்கு எது வேணுமோ சரி.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Jungle.